இன்றைய தினத்தில் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தூத்துக்குடி அருகே வாகைக்குளத்தில் புதுப்பிக்கப்பட்ட தூத்துக்குடி விமான நிலையத்தை இன்று இரவு 8 மணிக்கு திறந்து வைத்து நாட்டு மக்களுக்கு அர்ப்பணிக்க இருக்கின்றார்கள். தூத்துக்குடி விமான நிலையம் என்பது 1992வது ஆண்டில் ஏப்ரல் மாதம் 30ஆம் தேதி தொடங்கப்பட்டது. இந்த விமான நிலையத்திற்கு 2018வது ஆண்டில் ஏப்ரல் மாதம் 13ஆம் தேதி ISO தரச்சான்றிதழ் கிடைத்தது. இந்த விமான நிலையத்தை பயன்படுத்துவோருடைய எண்ணிக்கை நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டே இருந்த சூழ்நிலையில் இந்த விமான நிலையத்தை விரிவாக்கம் செய்ய வேண்டும் என்று தென் மாவட்ட மக்களுடைய கோரிக்கையை ஏற்று இன்றைக்கு இந்த விமான நிலையமானது விரிவாக்கம் செய்யப்பட்டிருக்கிறது. தூத்துக்குடி மாவட்டம், கன்னியாகுமரி மாவட்டம், திருநெல்வேலி மாவட்டம், தென்காசி மாவட்டம் ஆகிய 4 மாவட்டத்தினுடைய மக்களுக்கு மிகவும் வசதியாக இருந்து கொண்டு இருக்கிறது இந்த தூத்துக்குடி விமான நிலையம். இந்த விமான நிலையத்திலே விரிவாக்க பணிக்காக தமிழக அரசு 600.97 ஏக்கர் நிலப்பரப்பை இந்திய விமான நிலைய ஆணையத்திடம் ஒப்படைத்தது. அதன் அடிப்படையில் இந்த விமான நிலையமானது சர்வதேச அளவில் இன்றைக்கு புதுப்பிக்கப்பட்டு இருக்கிறது. இந்த விமான நிலையம் புதுப்பிக்கப்பட தொடங்கிய காலத்தில் இருந்தும் அதற்கு முன்பும் இந்த விமான நிலையத்திற்கு பத்மஸ்ரீ டாக்டர் ப சிவந்தி ஆதித்தனார் அவருடைய பெயரை சூட்ட வேண்டும் என்று தென் மாவட்ட மக்களுடைய கோரிக்கையாகவும் பல்வேறு அமைப்புகளுடைய கோரிக்கையாகவும் இருந்து வருகிறது. ஏற்கனவே பத்மஸ்ரீ டாக்டர் ப சிவந்தி ஆதித்தனார் அவருடைய திருப்பெயரை தூத்துக்குடி விமான நிலையத்திற்கு சூட்ட வேண்டும் என்று விமான நிலையத்தினுடைய அதிகாரிகளுக்கு, பாரத பிரதமர் அவர்களுக்கு ஏற்கனவே பல்வேறு அமைப்புகள் கோரிக்கை வைத்திருக்கிறது. இந்த சூழ்நிலையில் இன்று 26/7/2025 சனிக்கிழமை இன்று இரவு 8 மணிக்கு தூத்துக்குடி விமான நிலையத்தை திறந்து வைக்க வருகை தருகின்ற பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு தமிழ்நாடு நாடார் உறவின் முறைகள் கூட்டமைப்பின் சார்பில் இதை ஒரு வேண்டுகோளாக முன்வைக்கின்றோம். தூத்துக்குடியில் இன்றைக்கு திறந்து வைக்கப்படுகின்ற தூத்துக்குடி விமான நிலையத்திற்கு பத்மஸ்ரீ டாக்டர் ப சிவந்தி ஆதித்தனார் அவருடைய பெயரை சூட்ட வேண்டும் என்று தமிழ்நாடு நாடார் உறவின் முறைகள் கூட்டமைப்பின் சார்பில் இந்திய விமான நிலைய ஆணையத்திற்கும் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கும் ஒரு வேண்டுகோளாக முன்வைக்கின்றோம். நன்றி, வணக்கம்.